திருக்கோயில் உலாவில் ரெண்டாவது எபிசோடுக்கு வந்திருக்கிறோம். குற்றாலம் பார்த்தோம். குற்றாலத்திற்கு பக்கத்தில் இருக்கிற திருநெல்வேலியில் நவ திருப்பதி என்று உண்டு. சிவன் கோயில்களில் நீங்கள் நவகிரகங்களை பார்த்துருப்பீங்க. எல்லா சிவன் கோயிலையும் நவகிரகம் தனி சன்னதியாக இருக்கும். ஒன்பது முறை நாம் சுற்றுவோம். பெரும்பாலான வைணவ கோயில்களில் இது இருக்காது, பெரும்பாலான வைணவ கோயில்களில். ஆனால் வைணவர்களுக்கும் இறைவனை அடிப்படையாக கொண்டு நவகிரகங்களுக்கு உண்டான ஸ்தலங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கு. இதை நவ திருப்பதி என்று அழைப்பார்கள். அதில் srivaikundam என்கின்ற இடம் நம்மெல்லாம் தெரிந்த, பெரும்பாலானவருக்கு தெரிந்த ஒரு பெயர் சீவலப்பேரின்னு சொல்லுவோம். சீவலப்பேரி பக்கத்தில் தான் srivaikundam இருக்குது. தாமிரபரணியினுடைய ஆற்றின் கரையில்தான் இந்த ஒன்பது கோயில்களும் அங்காங்கே இருக்கிறது. அதில் முதல்ல வரக்கூடிய சூரியனுக்கு உண்டானது srivaikundam. வைகுண்டநாதர் நான்கு கரங்களோடு சேவை சாதிக்கிறார். நான்கு கரங்களோடு நமக்கு காட்சி தருகிறார். மார்பில் லக்ஷ்மி இருக்கிறார். அவரது பெயர், அந்த ஸ்தலத்தில் அவரது பெயர் வைகுண்ட நாச்சியார், தாயார் வைகுண்ட பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்பம்சம் நவகிரகங்களாக கருதப்படுகின்ற வைணவ கோயில்களில் முதன்மையானதாக இருக்கிறது. மிக உயரமான அற்புதமான கோபுரம். இதற்குண்டான படங்களை எல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுகிறோம். வெளிப்பிராகாரம், உள்ளே இருக்கக்கூடிய சன்னதிகள், அங்கே இருக்கக்கூடிய தெய்வ திருமேனிகள், இவற்றையெல்லாம் உங்களுக்கு நாங்கள் படங்களாக காட்டுகிறோம். வெளியில் இருக்கக்கூடிய ஆறும் கோயிலை சேர்ந்து இருக்கக்கூடிய குளமும் மிக அழகான தோற்றத்தோடும் இன்றைக்கும் நன்றாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்த இறைவனுக்குண்டான ஸ்தல புராணத்தின் இரண்டு கூறுகள் இருக்கின்றன. மைய விக்கிரகத்திற்கு, மூல சிலா ரூபத்திற்கு, வைகுண்ட பெருமாளுக்கு என்ன கதை? பிரம்மனுடைய இடத்திலிருந்து, கையிலிருந்து சோமுகன் என்கின்ற ஒரு அரக்கன் வேதங்களை எல்லாம் பிடுங்கிட்டு போகிறார். ரொம்ப டீட்டெயில்டாக வேண்டாம், ரொம்ப எளிமையாக தெரிஞ்சு. சோமுகன் அப்படின்ற ஒரு அரக்கன் பிடுங்கிட்டு போகிறான். இந்த தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமர்ந்து பிரம்மன் இறைவனை நோக்கி, விஷ்ணுவை நோக்கி தவம் இருந்து இந்த வேதங்களை எல்லாம் எனக்கு நீங்கள் திரும்ப பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்கிறார். இறைவன் மனமும் வந்து அவருக்கு வரமருளி சோமுகனிடமிருந்து அவற்றையெல்லாம் திரும்ப பெற்று இவரிடம் கொடுக்கிறார். ஆதலால் இந்த ஸ்தலம் வைகுண்டநாதனுக்கு உண்டான மிக முக்கியமான சூரிய ஸ்தலமாக மாறியிருக்கிறது.
இதை விட சுவாரஸ்யம் உற்சவர் தான். உற்சவருக்கு சோரநாதன், கள்ளபிரான் அப்படின்னு ரெண்டு பெயர்கள் இருக்கு. மூலவருக்கு இருக்கிற கதை பிரம்மன், வேதம், சோமுகன் இதெல்லாம் விட சுவாரஸ்யமானது உற்சவருக்கு இருக்கிற கதை தான். இந்த ஊரில் காலதூஷகன் அப்படின்னு ஒரு வித்தியாசமான திருடன் இருந்தான். காலதூஷகன்னு பேர். அவன் என்ன செய்வான், திருட போவதற்கு முன்னால் இந்த இறைவனிடம் வேண்டிக் கொள்வான், இன்றைக்கி என்னோட திருட்டு நல்லபடியாக நடக்கணும். போய் திருடிடுவான். வந்த உடனே பாதியை பெருமாள் உண்டியலில் போட்டுருவான், மீதியை தோழர்களுக்கும் ஏழைகளுக்கும் பிரித்து கொடுத்துருவான். இதுதான் காலதூஷகனுடைய மெத்தட். செய்யறது திருட்டு தொழில், ஆனால் அதில் இறைவனுக்கே பாதி பங்கு, மற்றவர்களுக்கு இப்போ தனக்குன்னு ஒன்றும் பெருசாக எடுத்துக்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு எளிமையான வாழ்க்கை அவனுக்கு. அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற பொழுது ஒரு திருட்டு நடக்கின்ற பொழுது இவனோடு சென்றவர்கள் எல்லாம் திருடிய இடத்தில் மாட்டிக்கொள்கிறார்கள். இவன் மட்டும் தப்பிச்சுட்டு வந்துடுறான். என்ன செய்யறதுன்னே தெரில. அதே சாமி கிட்டக்க போய் வேண்டிக்கிறான், நான் ஒன்றை தான் நம்பி திருட போனேன், இந்த மாதிரி என் கூட வந்தவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க, நான் மட்டும் தப்பிச்சுக்கிட்டேன், என்ன செய்யறதுன்ன உடனே இறைவன் காலதூஷகனுடைய வேடத்தில் வந்து அவனுடைய உருவை எடுத்துக்கொண்டு வந்து அரசன் முன்பு போய் நிற்கிறார். அரசனோடு வாதாடுகிறார். என்ன வாதாடுகிறார் என்றால், இவர்கள் ஏன் திருடுகிறார்கள்? திருடுவதற்கு காரணம் அவர்களுடைய வறுமையும் ஏழ்மையும். வாழ்க்கையை நடத்த முடியாமல், வயிற்றை நிரப்ப முடியாமல் இருக்கிற இந்த மக்கள் திருடி பிழைப்பதற்குண்டான நிலையில் நீ வைத்திருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் இந்த ஈனமான காரியத்தில் ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொல்கிறான். அதனால் அரசர் என்ன பண்ணுறார், சரி உன்னை விடுவிச்சிடுறேன்றார், உன் கூட வந்தவங்களையும் விடுவிச்சிடுறேங்கிறார். அப்பொழுது இறைவன் அரசனுக்கும் காலதூஷகனுக்கும் சேவை சாதித்து தரிசனம் கொடுத்து இனிமேல் நல்ல முறையில் நீ வாழ்ந்து வா என்று அவனுக்கு அனுகிரகம் செய்கிறார். ஆதலால் அவருக்கு கள்ளபிரான் என்று பெயர். கள்ளர்களுக்கு பிரானாக இருந்திருக்கிறார், சோரநாதனாக இருந்திருக்கிறார். ஆதலால் இந்த கோவிலில் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் தாமிரபரணியுடைய வளம் இருக்கிறது அல்லவா, அற்புதமாக இருக்கும். நாம் ஒரு முறை இந்த ஒன்பது கோயில்களையும் இரண்டே நாளில் பார்த்துட முடியும். நாம் திருநெல்வேலியில் இறங்கி இந்த இடத்துக்கு போயிட்டோம்னா ரெண்டே நாளில் பார்த்துட முடியும். இன்னொரு சிறப்பு அம்சம், இந்த ஒன்பது கோயில்களையும் பராமரிப்பது ஒரு தனியார் நிறுவனம். அவர்கள் இந்து மத அறத்தில் அறத்துறையோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டு தங்களுடைய சேவையாக பராமரித்து வருகிறார். அதனால் டிசிப்ளின்டாக ரொம்ப நன்னா பார்த்துருப்பாங்க. ஒரு குப்பை தொட்டி இருந்தால் கூட அதை சுற்றி ஒரு மஞ்சள் வட்டம் பெயிண்ட் அடித்து அந்த குப்பை தொட்டி அந்த இடத்த விட்டு நகர்ந்திருக்காது. ஒன்பதையும் இரண்டே நாளில் நம்மால் பார்க்க முடியும். அனைவரும் போய் தரிசித்து வர வேண்டும் என்பது எங்களது அவா. நன்றி, வணக்கம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.